சிறு குழந்தைகள், அதாவது 1 வயதுலேருந்து 4 வயது வரை பார்த்திங்கன்னா அழும்போது சடனாக அப்படியே மூச்சு நின்றுடும். Breath holdingனு சொல்லுவாங்க. மூச்சு சடனாக நின்றுடும். அந்த குழந்தை அப்படியே வெறிச்ச மாதிரி நிற்கும். சில நேரங்களில் கண்ணெல்லாம் மேலே போயிடும், ஃபிட்ஸு மாதிரி வரும், அப்படியே கையெல்லாம் ப்ளூவாகிடும், தட்டினா கூட தெரியாது. அந்த சமயத்தில் பதட்டப்படாதீங்க. குழந்தைய ஒரு கிழிச்ச மாதிரி திருப்பிட்டு முதுகில் ஒரு ஃபர்ம் பேட்டிங் நல்லா தட்டுங்க. 4 முறை தட்டிங்கன்னா குழந்தைக்கு திருப்பி நினைவு நார்மலாக வந்துடும். முகத்தில் லைட்டாக தண்ணீர் தெளிங்க. இப்படி தெளிச்சிங்கன்னா அந்த குழந்தையோட மூச்சு திரும்பவும் நார்மல் ஆகும். இந்த ப்ரீதிங் வந்து ஈவன் ஆகிட்டு அந்த குழந்தையோட நீளமெல்லாம் மாறிடும். குழந்தை திருப்பி பழையபடி விளையாட. இந்த மாதிரி 100ல் ஒரு 5% குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வரும். பதட்டப்பட வேண்டாம். முதுகில் தட்டுறதும் முகத்தில் லேசாக தண்ணி தெளிக்கிறதும் உடனடியாக பலன் தரும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை போய் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி Breath holding spell அப்படிங்கிறது குழந்தையோட நரம்பு மண்டலம் முழுமையாக வளர்ச்சி அடையாதது தான் காரணம். அது வந்து 4லேருந்து 5 வயது அந்த ஸ்டேஜ் ஆகும்போது அந்த நரம்பு மண்டலம் முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிடும். அதுக்கப்புறம் அது வராது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பேனிக்காக பயந்து போய் அதிர்ச்சியோடு வருவாங்க. டாக்டர் டாக்டர் ஃபிட்ஸ் மாதிரி வந்துச்சு, நினைவில்லாமல் போயிடுச்சு, குழந்தைக்கு மூச்சு நின்று போச்சு, முகமெல்லாம் அப்படியே வெளியேறி போச்சு, கண்ணெல்லாம் மேலே சொருகிடுச்சு, கை கால்கள்லாம் நீளமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. பதட்டப்படாதீங்க. நான் சொன்ன முதலுதவியை உடனடியாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் டாக்டரை பாருங்கள். டாக்டரை பார்க்கும்போது அவர் குழந்தைய முழுமையாக சோதிப்பார். வேறு ஏதாவது நரம்பு பிரச்சனை இருக்கா, காய்ச்சலோடு வந்திருக்கா, இல்லை மூளை காய்ச்சல் மாதிரி ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, இப்படி பார்ப்பார். இது ஃபேமிலியில் வரலாம். அப்பாவுக்கு அம்மாவுக்கு யாருக்காவது இருந்திருக்கலாம், இல்லை அந்த குழந்தையோட அண்ணனுக்கோ அக்காவுக்கோ கூட இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது இதனோட வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த Breath holding ஸ்பெல்ல எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார். சில நேரங்களில் ரத்த குறைபாடு, அதாவது அனீமியா நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரத்த சோகைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பார்ப்பாங்க. ஹீமோகுளோபின் லெவல் பார்ப்பாங்க. அது வந்து குறைவாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி டானிக்ஸ் எல்லாம் கொடுத்து குழந்தையோட ரத்தத்தோட அளவை அதிகப்படுத்தும் போது இது வரதுக்கான வாய்ப்பை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து முடியும். சில நேரங்களில் இதய கோளாறுகள் இருக்கலாம். அதுக்கு இசிஜி எடுக்கணும். ஸோ இசிஜி எடுத்து பார்த்துட்டு குழந்தை இதய கோளாறு, இதய துடிப்பில் ஏதாவது மாறுபாடு அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணணும். ஸோ இந்த ரத்த அளவு, இதயத்தோட ஸ்கேன், எக்கோ ஸ்கேன், இது நம்ம பண்ணி பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உங்களோட குழந்தை மருத்துவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். நேரடியாக போய் நீங்கள் செக் பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தையோட கண்டிஷனை பொறுத்து தான் ஒவ்வொரு டெஸ்ட்டும் தேவைப்படும். ஸோ இந்த Breath holding ஸ்பெல்லை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து அதுக்கு பதில் அளிக்கிறேன். Breath holding ஸ்பெல் காமன் தான். சுமார் 1 வயதிலிருந்து 4 அல்லது 5 வயது வரைக்கும் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வராது. முதலுதவியை எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. அந்த நேரத்தில் அதிர்ச்சி ஆகிட்டு பயந்து போயிட்டு தூக்கிட்டு தடதடன்னு ஓடாதீங்க. குழந்தையோட நினைவு திரும்பின பிறகு நீங்கள் போகலாம். அந்த 1 நிமிடம் 2 நிமிடம் தாமதிக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. நன்றி, வணக்கம்.